வணக்கம் அன்பர்களே, வாங்க நாம் இன்னைக்கு தேங்காய் சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். How to make a coconut rice. அதுக்கு நாம் ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் நிலக்கடலை, நாலுலேருந்து அஞ்சு முந்திரி பருப்பு, ஒரு ஆறு கறி லீவ்ஸ், ஒரு பச்சை மிளகாய், அரை ஸ்பூன் கடுகு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி. இது தாளிக்கிறதுக்கு கால் கப் தேங்காய் எடுத்திருக்கேன். இவ்வளோதான் தேங்காய் சாதத்துக்கான இன்க்ரீடியன்ஸ். இப்போ நான் இதில் ஒன்றரை டீஸ்பூன் ஆயில் எடுத்திருக்கேன். இது நல்லா ஹீட் ஆனதும் நான் இதில் மஸ்டர்டு சேர்த்துட்டு அதுக்கப்புறம் இருக்கிற எல்லா ட்ரை இன்க்ரீடியன்ஸும் நான் இதில் ஆட் பண்ணுறேன். நான் ஒன் டீஸ்பூன் ஆயில் எடுத்திருக்கேன். அதில் நான் கடுகு போட்டு பொரிஞ்சதும் நான் இந்த இன்க்ரீடியன்ஸ்லாம் போட்டு ஃப்ரை பண்ணிட்டேன். இப்போ இதில் ஜிஞ்சர் கா ஜின் ஜிஞ்சரும் green chilli, hing powder, curry leaves add பண்ணுறேன். இப்போ நான் green chilli, ginger, curry leaves, hing powder add பண்ணிட்டேன். ஆட் பண்ணதும் அது ரொம்ப ஃப்ரை ஆகக்கூடாது, இல்லைன்னா க்ரீன் சில்லிலாம் அப்படியே வதங்கிடும். அதனால் லைட்டாக போட்ட உடனேயே நான் எடுத்து வச்சிருக்க தேங்காவை இதில் போடுறேன். தேங்காய் சாதத்துக்கு ரொம்ப முக்கியமானதே வந்து தேங்காய் வந்து ரொம்ப ட்ரை ஆகக்கூடாது, ஜூஸியாக இருக்கணும். அதனால் ஒரு டென் மினிட்ஸ் மட்டும் தேங்காவை நல்லா வதக்கிட்டு அது ஆறின பிறகு நீங்கள் ரைஸை கொட்டி கிளறிடுங்க. ஏன்னா அது தேங்காய் வந்து ரொம்ப ட்ரை ஆனால் தேங்காய் சாதம் டேஸ்ட்டாக இருக்காது. தேங்காய் வந்து ஜூஸியாக தான் இருக்கணும். இந்த டைமில் உங்களுக்கு சாதத்தில் உப்பு பத்தலைன்னா லைட்டாக உப்பு தூவி கலரி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு டிப்ஸு கொடுக்குறேன். கலந்த சாதம் செய்யும்போது எப்போவுமே சாதத்தில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு வேக வைங்க. வேக வச்சு அதை வடிகட்டுனதும் ஆற வைங்க. ஆற வச்ச பிறகு நீங்கள் அதை சாதத்தில் கலந்த சாதத்தில் கலரும் போது நல்லா இருக்கும். இது நார்மல் ரைஸ் வெடிக்கும் போது தேவை கிடையாது. வெறும் கலந்த சாதத்துக்கு இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்க. இப்போ பாருங்க, தேங்காய் நல்லா அதனோட ஈரப்பதம் போக வதங்கியாச்சு. திரும்பியும் சொல்கிறேன், இதை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு பண்ணணும். தேங்காய் ரொம்ப ட்ரையாக வதக்கிடக்கூடாது, அது நல்லா ஜூஸியாக இருக்கணும். இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் ஆற வச்ச சாதத்தை இதில் கொட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. அவ்வளோதான், அருமையான சுவையான அசத்தலான தேங்காய் சாதம் ரெடி. இதுக்கு நீங்கள் தொகையல் அந்த மாதிரி வச்சு சாப்பிடலாம். உளுத்தம்பருப்பு சட்னி சேர்ந்து செய்கிற தொகையல் வச்சு சாப்பிடலாம். சிப்ஸ் ஏதாவது வச்சு சாப்பிடலாம். நல்லா இதுக்கு காரசாரமான நீங்கள் ஒரு தொகையில ரெடி பண்ணி இது சாப்பிட்டாக்கா ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ இதில் நான் ஆறுன சாதத்தை போட்டுட்டேன். நீங்கள் அந்த சாதம் அரிசி உடையாமல் கலரி விடணும்.
இந்த மாதிரி நீங்கள் அரிசியை உடையாமல் எடுத்து எடுத்து மிக்ஸ் பண்ணி உடைச்சிங்கன்னா சாதம் உடையாமல் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். கலர்றதுல தான் இருக்கே. நல்லா அரிசி பார்க்குறதுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். இதை நான் உங்களுக்கு நல்லா கலரிட்டு காட்டுறேன். சுவையான தேங்காய் சாதம் ரெடி. Delicious coconut rice. இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.